நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வணக்கம். உலக பாரம்பரிய நாளை முன்னிட்டு வீராணம் ஏரி அருகில் கடலூர் அஞ்சல் கோட்டத்தின் சார்பில் பாரம்பரிய நடைப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது. கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரிக்கரை பகுதியில் வீராணம் ஏரியை பாதுகாப்போம் என கடலூர் அஞ்சல் கோட்டத்தின் சார்பில் உலக பாரம்பரிய நாள் ஏப்ரல் பதினெட்டு முன்னிட்டு பாரம்பரிய நடை பயணம் மேற்கொள்ளப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.
பிற்கால சோழ இளவரசரான ராஜாதித்த சோழனால் கிபி பத்தாம் நூற்றாண்டில் அமைக்கப்பட்ட வீராணம் ஏரியினை பாதுகாக்கும் விதமாகவும் அதன் முக்கியத்துவத்தை எடுத்து கூறினர். இதில் கடலூர் கோட்டத்தை சேர்ந்த ஏராளமான அஞ்சல் ஊழியர்கள், விவசாய சங்கத்தினர், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அலுவலர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.